நீ அனுபவிக்கும் கஷ்டங்கள் உன்னை ஒன்றுமே செய்வதில்லை உனக்குள் தோன்றும் அதை பற்றிய பயம்தான் உன் மனதை கலக்கி அறிவை குழப்பி உன்னை நிலைக்குலைய செய்து விடுகிறது ஒருவரின் வசதியோ பணமோ அழகோ அவரை உயர்த்துவதில்லை ஒருவரின் நற்செயல்களே அவரை வாழ்க்கையில் உயர்த்தி வைக்கும் எப்போதும் நல்லதையே சிந்தனை செய்யுங்கள் நீங்களும் வாழ்க்கையில் உயர்வடைவீர்கள் தேவையில்லாமல் உங்கள் நிலையை விமர்சிப்பவர்களை சிரித்து கொண்டே கடந்து செல்லுங்கள் வாழ்க்கை இன்னும் முடியவில்லை என்று காத்திருக்க கற்றுக்கொள் எல்லாவற்றுக்கும் உரிய நேரம் இருக்கிறது அவசரப்படுவதால் உன் நிம்மதிதான் தொலையுமே தவிர அதனால் உனக்கு எதுவும் கிடைக்கப் போவதில்லை வாழ்க்கை வாழ்வதற்குத்தானே தவிர இல்லாததையும் கிடைக்காததையும் நினைத்து ஏங்கி வீணடிப்பதற்காக அல்ல வாழ்க்கையில் நீங்கள் கடந்து சென்றவை அனைத்தும் பாதைகள் அல்ல நீங்கள் கற்றுக்கொண்ட பாடங்கள் என்பதை நினைவில் வையுங்கள் எதிர்காலத்தில் நிம்மதியாக இருப்பதற்காக நிகழ்காலத்தை தொலைத்து விடாதீர்கள் நீங்கள் வாழ்கின்ற ஒவ்வொரு நொடியும் எதிர்காலத்தை நோக்கித்தான் பயணிக்கின்றது என்பதை மறந்து விடாதீர்கள் உங்கள் மனம் குழப்பத்தில் இருக்கும் போது மௌனமாக இருங்கள் உங்கள் மனம் கஷ்டத்தில் இருக்கும் போது தைரியமாக இருங்கள் உன் தன்மானத்தை விட்டு கொடுக்காமல் உன் மனசாட்சிப்படி நீ நடக்கும்போது அதை திமிரென்று மற்றவர்கள் கூறினால் அதை நினைத்து வருந்தாதே ஒவ்வொருவருக்கும் விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை ஒரு கொள்கையில் பிடிப்புடனும் விடாமுயற்சியுடனும் நேர்மையாகவும் செயல்பட்டால் உங்களுக்கு வெற்றி நிச்சயம் உண்மையில் தீராத பிரச்சனைகள் என்று எதுவுமே இல்லை சிந்தித்து செயல்படுங்கள் உங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் யாருடைய உதவி உங்களால் தீர்த்து கொள்ள முடியும் வாழ்க்கையில் ஏதாவது இழக்கும் போது நினைத்துக் கொள் வாழ்வில் நீ இழந்ததை விட சிறப்பான ஒன்றுக்காக வாழ்க்கை உன்னை தயார் செய்கிறது என்று முடிந்து போனதை கனவாக நினைத்துக்கொள் நடக்கப் போவதை சவாலாக எடுத்துக்கொள் வாழ்வில் வெற்றிகள் குவியும் உன் செயல்களுக்கான வெகு மதிப்புகள் உடனே கிடைப்பதில்லை ஆனால் அது எவ்வளவு தாமதமாக கிடைத்தாலும் அவ்வளவு நிலைத்து நிற்கும் என்பதை நம்புங்கள் வெற்றி என்பது வேறொன்றும் இல்லை உனது லட்சியத்தை நிற்பதை பற்றி கவலை கொள்ளாதே எல்லா இருளும் விடியலை நோக்கித்தான் சென்று கொண்டு இருக்கிறது நம்பிக்கையோடு இரு உங்களின் துணிச்சல் உங்களின் உழைப்பு இந்த இரண்டையும் பொறுத்துதான் உங்கள் மகிழ்ச்சி தீர்மானிக்கப்படுகிறது விதி என்று எதையும் விட்டுவிடாதே தொடர்ந்து போராடு விதிவிலக்கு என்று எல்லாவற்றிலும் ஒன்று உண்டு உன் எண்ணமும் செயலும் நேர்மையாக இருந்தால் நீ வைக்கும் குறி யார் தடுத்தாலும் தப்பாது தோல்வி அடைவதற்கு பல வழிகள் இருக்கலாம் ஆனால் வெற்றி அடைய ஒரே ஒரு வழிதான் உழைப்பு பழி சொல்ல தெரிந்த யாரும் உனக்கு வழி சொல்ல போவதில்லை உன் வாழ்க்கை என்றும் உன் கையில் வாழ்க்கை உன்னை எத்தனை முறை கஷ்டப்படுத்தினாலும் ஒன்றை மட்டும் நினைவில் வை நீ படும் கஷ்டம் எல்லாம் உன்னை சிறந்த மனிதனாக மாற்றுவதற்காக என்று கவலைகள் ஒருபோதும் வெற்றியை தருவதே இல்லை முயற்சிகள் தான் உனக்கு வெற்றிகளை பெற்று தரும் தினசரி கடமைகளை திட்டமிட்டு செய்து வந்தால் வெற்றியும் தைரியமும் நம்மிடம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் உங்களுக்கு நெருங்கியவர்கள் ஏற்படுத்தும் அவமானங்கள் தான் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற வெறியாய் மனதில் வளர்கிறது முடியும் வரை முயற்சி செய் உன்னால் முடியும் வரை அல்ல நீ நினைத்ததை முடிக்கும் வரை விலக நினைப்பவன் வெற்றி பெறுவதே இல்லை வெற்றி பெற நினைப்பவன் ஒருபோதும் தன் இலக்கை நோக்கிய பயணத்தில் இருந்து விலகுவதே இல்லை உன் பாதங்கள் நடக்க தயாராக இருந்தால் பாதைகள் மறுப்பு சொல்லப் போவதில்லை தொடர்ந்து முன்னேறிச்சல் வாழ வேண்டும் என்று நினைப்பவனுக்கு எந்த விமர்சனத்தையும் தூக்கி எறியும் தைரியம் வேண்டும் என்பதை தெரிந்து கொள் எந்த அவமானத்தையும் வழியாய் எடுத்துக்கொள்ளாதே உன் வாழ்க்கைக்கான வழியாய் எடுத்துக்கொள் நாம் எண்ணங்களால் கட்டமைக்கப்பட்டிருக்கின்றோம் நாம் எதுவாக நினைக்கின்றோமோ அதுவாக மாறுகின்றோம் நம் எண்ணம் தூய்மை அடையும் போதுதான் மகிழ்ச்சியும் நிழல் போல நம்மை விலகாமல் நம்மோடு தொடர்ந்து கொண்டே இருக்கும் உங்களுடைய மிகப்பெரிய பலவீனம் முயற்சியை கைவிடுவது மிகப்பெரிய பலம் மீண்டும் ஒரு முறை முயற்சி செய்து பார்ப்பது வாழ்க்கையில் நாம் செய்ய வேண்டிய காரியம் மற்றவர்களை முன்னேறி செல்வதல்ல நம்மை விட நாமே முன்னேறி செல்வதுதான் முயற்சிக்கு நீ அடிமையாகிவிட்டால் வெற்றி உனக்கு அடிமையாகிவிடும் பணிவுக்கு நீ அடிமையாகிவிட்டால் அடிமையாகிவிடும் நீங்கள் சந்திக்கும் பிரச்சனைகளை கடந்து வந்து விடுங்கள் அல்லது அதன் கூட பயணம் செய்து அதை தோற்கடித்து விடுங்கள் நேர்மையாக இருந்து நீ எதை சாதித்து விட்டாய் என்று கேட்பவர்களிடம் தைரியமாக சொல்லுங்கள் நேர்மையாக இருப்பதே பெரிய சாதனைதான் என்று நீங்கள் விரும்புவது ஒருவேளை உங்களுக்கு கிடைக்காமல் போகலாம் ஆனால் உங்களுக்கு தகுதியானது கண்டிப்பாக கிடைத்தே தீரும் எப்போதும் பொறுமையாக காத்திரு இங்கு கடைசி நிமிடத்தில் மாறிய ஆட்டங்கள் நிறையவே உண்டு பலர் வெற்றியை பற்றி நிறையவே கனவு காண்கின்றார்கள் ஆனால் சிலர் தான் அதற்காக உழைக்க கிளம்பி விடுகிறார்கள் கனவு காண்பவர்களை விட கனவுகளுக்காக உழைப்பவர்களுக்கே இங்கு வெற்றிகள் எளிதில் கிடைக்கும் வெற்றியோ தோல்வியோ எதுவாயினும் கடமையை செய்வோம் யார் பாராட்டினாலும் பாராட்ட விட்டாலும் நமது திறமையும் நேர்மையும் வெளியாகும் போது பகைவனும் இருட்டில் பயணிக்கும் போது இருள் என்று தெரிந்தும் கண்களை திறந்து கொண்டேதான் பயணிக்கின்றோம் அதுபோல தோல்வி வரும் என்று தெரிந்தாலும் முயற்சி செய்து கொண்டே இருப்போம் வெற்றியை அடையும் வரை உங்கள் முயற்சியை தாண்டி ஏதோ ஒன்று நடக்கிறது என்றால் அது இறைவன் விருப்பம் என்று ஏற்றுக்கொள்ளுங்கள் சில நேரங்களில் சில முடிவுகள் நம் புதிய வாழ்வின் தொடக்கமாக இருக்கலாம் வாழ்க்கையில் நீ சந்திக்கும் ஒவ்வொருவரும் உனக்காக அனுப்பப்பட்டவர்களே வேண்டியவர் வேண்டாதவர் தெரிந்தவர் தெரியாதவர் என்று யாருமே இல்லை உன் வாழ்வில் அவர்கள் வருவதற்கும் அதனால் விளையும் நன்மை தீமைகளுக்கும் காரணம் உனது பூர்வ ஜென்ம கர்ம வினைகளே பிறப்பின் நோக்கம் மனித உடல் எடுத்த அனைவரின் பிறப்பின் நோக்கமும் தன்னை அறிவதும் தலைவனாகிய இறைவனை அறிவதுமே பொம்மலாட்டத்தில் வெகு நாட்களாக பொம்மைகளின் அசைவுகளை மட்டுமே பார்த்தவர்களுக்கு திரைக்கு பின்னால் யார் பொம்மைகளை ஆட்டி வைக்கின்றார் என்று யோசித்து அவரை காண முற்படுவார் பொம்மலாட்டம் பார்த்து பார்த்து சலித்தவர்களே ஆட்டக்காரரை காண முயற்சி செய்வார்கள் தன்னை மறந்து பொம்மலாட்டம் மாயத்திலேயே இருப்பவர்களுக்கு ஆட்டக்காரரின் நினைவு வராது ஒருவன் தனது பாயை சுருட்டி கக்கத்தில் வைத்துக்கொண்டு கொண்டு தெரு பார்க்கச் சென்றான் கூத்து தொடங்காததால் அங்கேயே பாயை விரித்து படுத்தவன் தூங்கிப் போனான் விழித்துப் பார்த்தபோது கூத்து முடிந்திருந்தது எனவே பாயை எடுத்துக்கொண்டு வீடு திரும்பினான் உலக வாழ்க்கையில் அனுபவம் பெறாமல் மறுபிறவி எடுப்பவர்கள் கூத்து பார்க்கச் சென்று பார்க்காமல் வந்தவர்கள்தான் வாழ்க்கையில் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்க்காதே சில விஷயங்கள் கிடைக்காமல் இருப்பதே வாழ்க்கைக்கு நல்லது சூழ்நிலைகள் கடினமாக இருந்தால் சோர்ந்து விடாதீர்கள் உங்கள் புண்ணிய கணக்கு சரியாக இருந்தால் இறைவன் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களை காக்க வந்து நிற்பார் உன்னை கருவிலேயே காத்தவன் நான் இப்போது எவ்வாறு கைவிடுவேன் உன் மனம் உடையும் போதெல்லாம் தவறாமல் உன் கண் முன்னே தோன்றி தரிசனம் தருவேன் சீராத மன அழுத்தத்தில் நிருளில் பயணிக்கும் போது சிவம் என்னும் மொழியைத் தவிர வழித்துணை வேறு எதுவும் இந்த உலகில் இல்லை கவலையை விடு நாங்கள் இருக்கின்றோம் சிலர் உன்னை ஏமாற்றுவார் சிலர் உன்னை அளவைப்பார் ஆனால் அவர்களுக்குத் தெரியாது உன்னை பாதுகாப்பது நாங்கள் என்று எம்மை நம்பிய உன்னை கைவிடுவோமா எவ்வளவு பெரிய பிரச்சனை என்றாலும் நான் நம்பும் இறைவன் என்னை காப்பார் என்று நம்பிக்கையுடன் கடந்து செல் உன் இறை நம்பிக்கை உன்னை காக்கும் அன்பையும் ஆசையும் அளவோடு வை ஏனெனில் அன்பு அதிகமானால் பைத்தியமாக்கும் ஆசை அதிகமானால் அடிமையாக்கும் சிறிது காலம் அமைதிக்குள் தற்போது உன்னை சுற்றி நடக்கும் நிகழ்வுகளை நினைத்து கலங்காதே உன்னை சோதிப்பேனே தவிர என்றும் கைவிட மாட்டேன் அடுத்து என்ன நடக்கும் என்று பயந்து வாழாதே என்ன நடந்தாலும் என் அப்பன் ஈசன் பார்த்து கொள்வான் என்று நம்பிக்கையோடு துணிந்து செல் துன்பங்கள் உங்களை கட்டி அணைத்தால் அதை உதறிவிட்டு எம்பெருமானை கட்டி அணையுங்கள் அனைத்திற்கும் தீர்வு சிவமே இழந்ததை நினைத்து வருந்தாதே இறை நம்பிக்கை இருக்கும்போது நீ எதை இழந்தாலும் அது வேறொரு வடிவில் உன்னை தேடி வரும் இருள் என்பது உன் இமைகள் திறக்கும் வரைதான் இழிவு என்பது நீ வெற்றியை சுவைக்கும் வரைதான் இருளையும் இழிவையும் கொள்ளாமல் வெற்றியை நோக்கி செல் உன் நல்ல மனதிற்கு என்றும் உனக்கு துணையாக நான் இருப்பேன் தாழ்த்திப் பேசியவர் முன்னிலையில் உன்னை வாழ வைப்பேன் ஏதோ ஒரு தோல்வியோ கஷ்டமோ உன்னை விடாமல் துரத்துகிறது என்றால் அது உன்னை பெரிய வெற்றியை நோக்கி நகர்த்துகிறது என்று அர்த்தம் காத்திரு சரியான நேரம் வரும் வரை ஒருவர் பார்வைக்கு குப்பையாக தெரியும் நீ மற்றொருவர் பார்வைக்கு புதையலாக தெரியலாம் தன்னம்பிக்கையை இழந்து விடாதீர்கள் இன்றைய தினம் கடினமாக இருக்கலாம் நாளை மிக மோசமான தினமாக இருக்கலாம் ஆனால் நாளைய நிச்சயம் பிரகாசமாக இருக்கும் உன் வாழ்க்கை முடிந்தது என்று உலகம் முற்றுப்புள்ளி வைக்கும் இடத்தில் மேலும் இரண்டு புள்ளிகள் இட்டு உன் வாழ்க்கையை தொடங்கு உன் வாழ்க்கையை முடிவு செய்ய வேண்டியது நீய அன்று பிறர் அல்ல கடந்து வந்த படிக்கல்லை உடைத்து விடாதீர்கள் ஒருவேளை இறங்குவதற்கு அதே படிக்கல் தேவைப்படலாம் விதி வலியது காலம் கொடியது தெளிந்த மனநிலைக்கு தந்திரம் நான் சிவபெருமானை சரணடைந்து விட்டேன் இனி எவ்வித பிரச்சனைகள் வந்தாலும் அதற்கு முழு பொறுப்பும் அவரே என்று அவரை கை காட்டி விடுங்கள் அப்பொழுதுதான் இந்த தந்திர மனம் அடங்கும் உடலும் உயிரும் நிரந்தரம் இல்லை ஓடி ஓடி உழைத்த பணமும் நிரந்தரம் இல்லை ஆசைப்பட்டு வாங்கிய பொருட்களும் கூட நிரந்தரம் இல்லை ஆனால் வாழும் நாட்களில் செய்த பாவமும் புண்ணியமும் தான் உனக்கு நிரந்தரமானது நமக்கு கிடைக்க வேண்டியவைகள் சில சமயங்களில் கிடைக்காமல் இருப்பது கூட நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனையாக மாறக்கூடும் நம்பிக்கையுடன் செயல்படுங்கள் உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் சுமை அதிகரிக்கும் போது எனது கைகள் உன்னை தாங்கிக் கொண்டு இருக்கிறது என்பதை மறவாதே எல்லாம் இருந்தும் எதுவுமே இல்லாதது போல் இருக்கும் அதுவே உன்னோடு நான் இருப்பதற்கு சமம் நல்லதே நடக்கும் நீ எதை நினைத்து என்னை நடந்தாயோ அது நிச்சயம் உனக்கு கிடைக்கும் முடிந்து போன விஷயங்களை மீண்டும் பேசி அதில் உனக்கான நியாயத்தை நிரூபிக்க முயற்சி செய்யாதே அது வினைப்படி உனக்கு எதிராக எப்படி முடிய வேண்டுமோ அப்படி முடிந்து விட்டது வருங்காலத்தில் நீ எப்படி நடந்து கொள்கிறாயோ அது உனக்கான நியாயத்தை பேசும் உன்னை நீ நிரூபிக்க வேண்டியது இல்லை காலம் நிரூபிக்கும் பிரபஞ்சம் உங்களை தண்டிக்கவோ ஆசீர்வதிக்கவோ இல்லை அது உங்கள் அணுகுமுறைகள் எண்ணங்கள் செயல்கள் மற்றும் நம்பிக்கைகளை சார்ந்ததை மீண்டும் பிரதிபலிக்கிறது வழிபாடு செய்யுங்கள் என் அருகில் நீங்கள் வருவீர்கள் ஆனால் ஒருவரின் பசியை போக்குங்கள் நான் உங்கள் அருகில் வருவேன் கண்ணுக்கு தெரிந்த மனிதனை மதிக்காவிட்டால் கண்ணுக்கு தெரியாத என்னை மதித்தும் எதுவும் இல்லாதவனுக்கு எது கிடைத்தாலும் அது அதிசயமாகத்தான் தெரியும் எல்லாம் இருப்பவனுக்கு எது கிடைத்தாலும் அது அலட்சியமாகத்தான் தெரியும் திருப்தியை விட மிக பெரிய செல்வமும் இல்லை பொறுமையை விட மிக சிறந்த குணமும் இல்லை என் அன்பில் நிறைந்த நீ ஏன் கவலைப்படுகின்றாய் இந்த நாள் உனக்கு மிகவும் முக்கியமான ஒரு நாள் எந்த முடிவையும் சிந்தித்து எது உனக்கு துணையாக உன் அப்பன் ஈசன் என்றும் உள்ளது என்பதை உணர கொடுத்த ஒன்று ஒவ்வொரு இழப்பிலும் ஒரு பொய்யை உணர்கின்றாய் எதை இழந்தாலும் எதை பெற்றாலும் எதை எதிர்பார்த்தாலும் ஒன்றை மட்டும் நினைவில் கொள் எதுவும் நிரந்தரம் இல்லை உன் முக சோகத்தை காண நான் வரவில்லை உன் சோகத்தை மாற்றி மகிழ்ச்சியை தரவே நான் வந்திருக்கின்றேன் யாருக்கும் சரியான துணை அமைந்துவிடாது கிடைக்கும் துணையின் குறை நிறைகளை ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் இருந்தால் போதும் வாழ்க்கை சொர்க்கமாக ஆகிவிடும் எந்த ஒரு துன்பத்தையும் இன்பமாக எண்ணும் ஒருவன் அவன் எதிரே யமன் வந்தாலும் எமனிடம் நலம் விசாரிக்கத்தான் செய்வான் துன்பத்தில் துணிந்தவன் இன்பத்தில் மயங்க மாட்டான் நாடுவது சிவத்தையனில் நன்மை தீமையை பற்றி கவலை கொள்ளாதே சிறப்பான எதிர்காலம் உனக்காக உள்ளது எதற்காக வீண் சோகம் எல்லாம் இனி மாறும் வெற்றி என்னும் இலக்கிற்கு தோல்வி என்னும் இழப்பை பெற்றுதான் ஆக வேண்டும் அவ்வெற்றியே உனக்கு எங்கும் என்றும் எதிலும் நிரந்தரமானது நிலையானது வறுமையிலும் பொறுமை பொறுமையிலும் அமைதி அமைதியிலும் ஆனந்தம் ஆனந்தத்திலும் அற்புதம் அற்புதத்திலும் அழிக்க முடியாத சிந்தனை இவைகள் உன் வாழ்க்கையை செதுக்கக்கூடிய ஒளியாகும் நீ மகிழ்ச்சியாக இருந்தாலும் உன் மனதில் ஏதோ ஒரு பயம் ஓடிக்கொண்டே இருக்கிறது ஆனால் அது தேவையற்ற பயம் உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பமாகிவிட்டது பயம் உனக்கு எதிர்மறை எண்ணங்களை தரும் உன் செயல்பாட்டை தடுக்கும் பயத்தை விடு நல்லதை நினை உனக்கு நன்மைகள் மேலும் பெருகும் வாழ்க்கை உயரும் இன்று உன்னை ஏராளம் செய்பவர்கள் நீ அடுத்து செல்லும் உயரம் அறியாதவர்கள் உன் விதியே இப்படித்தான் என சொல்பவர்களுக்கு சத்தமிட்டு சொல் என்னிடம் இருப்பது என் அப்பன் ஈசன் என்று விதியையும் மாற்றுவேன் உன்னை புகழின் உச்சிக்கு கொண்டு செல்வேன் கலங்காதிரு நான் இருக்கின்றேன் சிதறும் எண்ணங்களை சிவபெருமான் மீது செலுத்துங்கள் சிந்தனை தெளிவாகும் சிவபெருமானை வழிபட்டால் கஷ்டங்கள் வரும் வந்தே தீரும் ஆம் இன்னும் பல ஜென்மங்கள் எடுத்து அனுபவிக்க வேண்டிய வினையை இப்பிறவியிலே அனுபவிப்பீர்கள் ஆனால் சரணாகதி நிலையை இருப்பவர்களுக்கு அந்த கஷ்டங்களை தாங்கும் வலிமையும் தந்தருள்வார் எம்பெருமான் எவ்வித துன்பம் வந்தாலும் எம்பெருமானின் திருவடியை பிடித்திருக்கின்றோம் என்ற நினைவு மனதில் உதித்துக்கொண்டே இருக்க வேண்டும் தற்காலிக தீர்வு அளிப்பவர் அல்ல நம் ஈசன் நிரந்தர தீர்வு அளிப்பார் நம் ஈசன் நீ சிவனின் பிள்ளை உனது மனம் வருத்தம் அடையும் போது ஒரு முறை உன் அப்பன் ஈசனை மனதார நினை எதற்கும் கலங்காதே இது உள்வினை மனிதனுக்கு பயம் வந்தால் பக்தி வருகிறது பக்தி வந்தால் வந்தால் புத்தி புத்தி வருகிறது வெற்றி வருகிறது வெற்றி வந்தால் வசதி வருகிறது திமிர் வந்தவுடன் நான் என்ற ஆணவம் வருகிறது ஆணவம் வந்தால் அழிவு வருகிறது அழிவு வந்தவுடன் பயம் வருகிறது பயம் வரும்போதே மீண்டும் மனிதனுக்கு பக்தி வருகிறது ஒருவர் இறைவனிடம் ஒரு கேள்வி கேட்டார் காசு இல்லா பக்தனுக்கு தூரத்திலும் காசு உள்ள மனிதனுக்கு பக்கத்திலும் காட்சி அளிக்கின்றாயே இறைவா இது என்ன நியாயம் என்று கலகல என சிரித்தார் இறைவன் தாயின் சிறந்த ஒரு கோயிலும் இல்லை என்றேன் நீங்கள் வணங்கவில்லை தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்றேன் நீங்கள் கேட்கவில்லை தூணிலும் இருக்கின்றேன் துரும்பிலும் இருக்கின்றேன் என்றேன் நீங்கள் நம்பவில்லை ஏழைக்கு உதவுங்கள் அதுவே எனக்கு செய்யும் பூஜை என்றேன் நீங்கள் செய்யவில்லை எனக்கான இடத்தை எனக்கான நேரத்தை எனக்கான விழாக்களை என்னை வணங்கும் முறையை எல்லாம் நீங்களே முடிவு செய்தீர்கள் இப்போது எனக்கு கட்டணத்தையும் வைத்து என்னை காட்சி பொருளாக்கிவிட்டு என்னையவே கேள்வி கேட்பது என்ன நியாயம் என்றார் இறைவன் நல்ல நேரத்திற்காக காத்திருக்காதீர்கள் இன்று நாம் உயிரோடு இருக்கின்றோம் என்பதை விட நல்ல நேரம் எங்கே இருக்கிறது உடலில் மூச்சு இருக்கும் வரை நமக்கு நல்ல நேரம்தான் மூச்சு போய்விட்டால் மீண்டும் நல்ல நேரம் கிடைக்க இன்னொரு பிறப்பு உங்கள் பாவ புண்ணியத்தை பொறுத்து பல வருடங்கள் ஆகிவிடலாம் மூச்சு உள்ள போதே ஆத்மாவை அறிந்து பரமாத்மாவை சென்றடைந்து விடுங்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சுகமாக போகும் பொழுது பக்தி பக்தியாகவே இருக்கும் அதற்கு எதிர்மறையாக வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் துன்பம் கஷ்டம் இப்படி அடுக்கடுக்காக துயரங்களை சந்திக்கும் பொழுது மனதில் ஏகப்பட்ட கேள்விகள் எழும் அந்த கேள்வியே ஞானத்திற்கும் முதல் படி பின்பு அனைத்து கேள்விகளுக்கும் ஒவ்வொன்றாக யார் மூலமாகவோ பதில் கிடைக்க ஆரம்பிக்கும் இப்படி பதில் கிடைக்க கிடைக்க மனம் பக்குவப்பட்டு அனைத்திற்கும் மூல காரணமான மெய்ப்பொருளை கண்டுவிட வேண்டும் என்று ஒரு அதீத அசையாத மனநிலை வரும் அந்த மனநிலையே இறுதியில் அமையும் எத்தனையோ துரோகங்களை தந்தை நான் இருக்கின்றேன் வாழ்ந்து உயர்ந்து விட்டால் பொறாமையில் பேசுவார்கள் தாழ்ந்து வீழ்ந்து விட்டால் கேவலமாக பேசுவார்கள் இவ்வளவுதான் மற்றவர்களின் உலகம் உன்னை நம்பு உன் உழைப்பை நம்பு உன் முயற்சியை நம்பு உன்னை நான் மொழி நடத்துவேன் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் நல்லவர்களை கெட்டவர்களாக்கி கெட்டவர்களை உத்தமர்களாக்கி நிற்க வைத்துவிடும் ஆனால் உண்மை ஒரு நாள் உலகறிய வெளியே வந்தே தீரும் அப்போது யார் யார் எப்படி என்ற மாயை விலகும் நேர்மையாக கொண்டே இரு நீ அவமானப்பட்டு அழுத இடத்தில் காலம் உன்னை சிரிக்க வைத்து அழகு பார்க்கும் இன்பமோ துன்பமோ அன்போ அனுபவமோ அனைத்தும் கொஞ்ச தான் என்று உணர்ந்து கொண்டால் வாழ்க்கையை வாழப் பழகிக்கொள்ளலாம் அப்படி பழகிவிட்டால் அனைத்தும் உங்கள் கையில் ஏனென்றால் மாற்றம் ஒன்றே தீர்வு என்னிடம் நம்பிக்கை கொண்டால் எப்போதுமே வருந்த தேவையில்லை கொடுப்பது நானனில் தடுப்பது எவரோ தானமும் சரி அன்பும் சரி சிவபக்தியை விட சிறந்ததாகும் ஏனென்றால் அடுத்தவரை ஆனந்தத்தில் ஆழ்த்தி பார்ப்பதே சிவமாகும் எல்லாவற்றுக்கும் ஆசைப்படும் தகுதி உனக்கு உண்டு ஆனால் நீ ஆசைப்பட்ட அனைத்திற்கும் உன்னை வந்தடையும் தகுதி இல்லை தகுதி உள்ளவை மட்டுமே உன்னோடு நிலைத்து நிற்கும் வழி தந்த சிலரை மறந்தும் குறை சொன்ன சிலரை மன்னித்தும் துரோகம் செய்தவரிடம் ஒதுங்கியும் காயப்படுத்திய சிலரை கடந்தும் சென்று விடுங்கள் இனி ஒவ்வொன்றாக நல்லது நடக்கத் தொடங்கும் நல்லது மட்டுமே நடக்கும் கண்டு கொள்ளாதவரிடம் கண்ணீர் விடுவதாலும் செவி சாய்க்காதவரிடம் கத்தி கதறுவதாலும் விலகியவர்களிடம் விளக்கம் கேட்பதாலும் அள வைத்தவர்களிடம் ஆறுதல் தேடுவதாலும் எந்த பயனும் இல்லை இப்போது இருக்கும் உங்கள் நிலைதான் முடிவான ஒன்று என இருக்காதீர்கள் இதைவிட மிக சிறந்தது உங்களை நோக்கி வர காத்திருக்கிறது எது சரி என்று உங்கள் இதயத்திற்கு தோன்றுகிறதோ அதை செய்யுங்கள் ஏனெனில் எப்படி இருந்தாலும் நீங்கள் விமர்சிக்கப்படுவீர்கள் நீங்கள் ஒன்றைச் செய்தாலும் பழிக்கப்படுவீர்கள் அதை செய்யாவிட்டாலும் பழிக்கப்படுவீர்கள் என்ன உறக்கம் வரவில்லையா இல்லை உறங்க மனம் இல்லையா எல்லாம் சில காலம்தான் என்பது உனக்குத் தெரியாது இல்லை இருந்தும் அறியா பிள்ளை போல் எதையோ சிந்தித்து உறங்காமல் தவிக்காதே விடியல் பல விஷயங்களை முடிவுக்கு கொண்டு வரும் நீ சிந்திய கண்ணீர் நீ பட்ட துன்பம் மற்றவருக்கு வேடிக்கையாக இருக்கலாம் ஆனால் எனக்குத் தெரியும் அதன் வலி என்னவென்று கவலையை விடு நான் உன்னோடுதான் இருக்கின்றேன் என்று பலமுறை உணர்த்தி உள்ளேன் உன் அன்பை பார்த்து நான் தேர்ந்தெடுத்த என் பிள்ளை நீ நீ தோற்கவில்லை தோற்கப் போவதும் இல்லை நான் அல்லவா உன்னை வழி நடத்துகின்றேன் திடீரென்று ஒரு திருப்பம் வரும் அதுவரைக்கும் வரைக்கும் பொறு மனமே எல்லாவற்றுக்கும் ஒரு நேரம் காலம் தேவை எதுவும் நிரந்தரம் இல்லாத உலகில் உனது கவலையும் கண்ணீரும் மட்டும் எப்படி நிரந்தரமாகும் தாங்கி பிடிக்க தாயாய் தூக்கி நிறுத்த தந்தையாய் நான் உன் ஈசன் இருக்க நீ ஏன் இன்னும் கவலைப்படுகிறாய் வீண் போய்விடுமோ என வேண்டாம் ஈசன் மேல் நம்பிக்கை அது வீண் போய்விடாது நாம் நினைத்ததை அவன் நிமிடம் கொண்டு வந்து சேர்ப்பார் சிறந்த நேரத்தில் யாராக இருந்தாலும் சரி அதிகம் பேசாமல் அளவோடு பேசி வந்தால் போதும் ஏமாற்றம் அடைந்தவர்களுக்கு நல்ல மாற்றத்தையும் முயற்சித்தவர்களுக்கு நல்ல முடிவையும் நம்பிக்கை கொண்டவர்களுக்கு நல்ல வழியையும் நிச்சயம் நான் தருவேன் சிந்தித்து செயல்படுங்கள் நடந்ததை நினைத்து வருந்தியது போதும் வாழ்க்கை எத்தனை வழிகளை தந்தாலும் அதே அளவுக்கு நல்ல சந்தர்ப்பங்களையும் தரும் இழந்ததை நினைத்து கவலை கொள்ளாதே இனி வரும் ஒவ்வொரு நொடியும் உனக்கானது எல்லா வழிகளையும் வார்த்தைகளால் சொல்லிவிட முடியாது ஓசையின்றி மௌனமாக அழுகின்ற ஓர் ஆயிரம் வழிகள் இங்கே எல்லோர் மனதிலும் உண்டு பொறுமையாக இரு உன் வழிகளுக்கு நான் மருந்தாய் வருவேன் புதிய வாழ்க்கை உனக்கு தர உள்ளேன் பழைய தவறுகளை மீண்டும் செய்யாதே சந்தர்ப்பங்கள் உன்னை மீண்டும் தவறு செய்ய நேரிட்டால் என் மந்திரம் ஓம் நமச்சிவா என்று உச்சரித்து அதை என்னிடம் விட்டுவிடு நான் பார்த்து கொள்கிறேன் சில காலமாக நீ நீயாக இல்லை மனதில் கவலைகள் உன்னை பாடாய்படுத்துகிறது நீ வாய்த்திருந்து கேட்காத கோரிக்கைகளையும் உன் மனமறிந்து செய்து தருவேன் நடக்கவே நடக்காது என நினைக்கும் விஷயங்களையும் நான் முடித்து தருவேன் நாளை என்ன செய்யலாம் என யோசிக்கலாம் ஆனால் என்ன நடக்குமோ என யோசிக்காதீர்கள் அது நிம்மதியை கெடுத்துவிடும் பயந்து ஒதுங்கி போகும் வரைதான் இந்த சமுதாயமும் சூழ்நிலையும் உன்னை பயமுறுத்தி ஒடுக்க நினைக்கும் துணிந்து நில் யாராவது எதையாவது உளறினால் அதையெல்லாம் நினைத்து கொண்டிருந்தால் நான் தருகின்ற எல்லை இல்லாத ஆனந்தத்தை எப்போதுதான் அனுபவிக்கப் போகிறாய் உன் மனபாரத்தை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு நீ நிம்மதியாக நடக்கும் நினைத்து கொண்டு இருக்கின்றாய் அது நடக்குமா நடக்காதா என்று குழப்பத்தில் இருக்கின்றாய் அது கண்டிப்பாக நடக்கும் நான் இருக்கின்றேன் உன்னை விட்டு போனவர்களை நினைத்து வருந்தாதே உனக்கு யாரும் ஆறுதலாக இல்லை என்று வருத்தப்படாதே கண்களை மூடி சிவனே என்று ஒரு முறை அழைத்தால் உடனே வருவேன் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன் வாழ்க்கையில் எல்லாம் எப்போதும் ஒன்று போல் இருப்பதில்லை காலம் மாற எல்லாம் மாறும் காற்றே விஷமாக மாறி கழுத்தை நெருக்கும் நிலை வந்தாலும் கலங்காதே நீ கலங்குவதை பார்த்து என் மனம் துடிக்கிறது இனிமேல் உன்னை கலங்க வைக்க மாட்டேன் என் ஈசன் உதவி செய்வார் என்று நம்பிக்கையோடு இருக்கும் உன்னை கைவிட மாட்டேன் எங்கும் எப்போதும் எவரிடமும் கெஞ்சாதே என் பிள்ளையே உனக்கு தேவையானதை என்னிடம் கேள் அதை உன்னிடம் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன் ஏன் என்னை உன் வீட்டிற்கு அழைத்து செல்ல மறுக்கின்றாய் நீ எப்படி இருக்கின்றாய் என்பது எனக்கு முக்கியமில்லை உனது அன்புக்கு மட்டுமே காத்திருக்கின்றேன் என் பிள்ளைகளே மற்றவர்கள் சொல்வதை நினைத்து புலம்பாதே தெளிவாக நான் உனக்குள்ளே இருக்கின்றேன் சோர்ந்து போகாதீர்கள் அடைப்பட்டது ஒரு வழிதான் இன்னும் ஓராயிரம் வழிகள் உள்ளன நீங்கள் சொல்வதற்கு சிலர் உங்களை மட்டம் தட்டுவார்கள் நீங்கள் உயர்ந்த பின் அவர்களே கையும் தட்டுவார்கள் நீங்கள் உங்கள் பாதையை நோக்கி போய்கொண்டே இருங்கள் விமர்சிப்பவர்களை விட்டுவிடுங்கள் ஏனெனில் அவர்களுக்கு பாதை என்பதே கிடையாது உன் சிந்தனைகளை சிதறவிடாமல் எண்ணத்தில் இருக்கும் பயத்தை முதலில் தூக்கி எறி உன் உள்ளமும் இல்லமும் மகிழ்ச்சி அடையும் நான் உங்களை சிரமத்தின் எல்லைக்கே கொண்டு சென்றாலும் நீங்கள் என்னை நம்புங்கள் ஏனென்றால் இரண்டு விஷயங்கள் மட்டும்தான் நடக்கும் ஒன்று நானே காப்பாற்றுவேன் அல்லது சிரமத்தை சமாளிக்க கற்றல் தருவேன் தடுப்பது நானெனில் தடுப்பது எவரோ வாழ்க்கையே முடிந்துவிட்டது என்று கலங்கி நிற்காதே நீ எவ்வளவு தடவை தடுக்கி விழுந்தாலும் தாங்கி பிடிக்க நான் இருக்கின்றேன் நீ என்னை தேர்ந்தெடுக்கவில்லை நான் தான் உன்னை தேர்ந்தெடுத்து உள்ளேன் ஆகையினால் நீ ஒருமுறை என்னிடம் சரணடைந்தால் போதும் அதற்கு பிறகு நீயே என்னை விட்டு விலக நினைத்தாலும் நான் கைவிட மாட்டேன் நினைவில் கொள் காலமும் சூழ்நிலையும் எப்போது வேண்டுமானாலும் மாறலாம் ஆகையினால் வெறும் பெருமைக்காக எதையும் செய்யாதே உன் மன நிறைவுக்காக உனக்கு பிடித்ததை செய் உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன் ஒரே நாளில் வாழ்க்கை நிச்சயமாக மாறாது என்றாலும் துணிந்து செய் ஏனெனில் உன்னுடன் இருப்பது உன் அப்பன் நீ விதமாக கண்டிப்பாக ஒரு நாள் எல்லாம் மாற்றுவேன் உனக்காக ஆயிரம் உறவுகள் இருந்தாலும் உனது வாழ்வை தனியாகத்தான் வாழ வேண்டும் நீ யாராலும் தேடப்படவில்லை என்றால் சந்தோஷம் கொள் ஏனெனில் உன்னை யாரும் பயன்படுத்திக் கொள்ளவில்லை அடுத்தவர்களின் கற்பனைகளுக்கு பதில் சொல்ல வேண்டியது இல்லை யார் மீதும் நம் வெறுப்பை காட்டி எதுவும் இங்கு அமைதியாக கடந்து செல்வோம் நடப்பது நடக்கட்டும் கோவிலுக்கு வந்து காண முடியவில்லையா கவலை வேண்டாம் பசியில் இருக்கும் ஒரு ஆதரவற்றவருக்கு பசியை போக்கினால் நானே உன்னை காண ஓடி வருவேன் மகனே நீ என்றும் எனக்கு அள்ளி கொடுக்க வேண்டாம் இல்லாதவர்களுக்கு உதவு சிறிதளவு கொடு நான் உனக்கு அள்ளி கொடுப்பேன் நீ கொடுப்பது எனக்கே கொடுப்பதற்கு சமம் உன் பிரச்சனைகளை கண்டு ஏன் பயப்படுகின்றாய் அமைதி கொள் நான் தான் கதி என வந்த உன்னை கைவிடுவேனா நம்பிக்கை இருப்பதால்தான் தான் என்னிடம் வந்து உள்ளாய் ஆனால் பொறுமை இல்லை உனக்கு பொறு நான் உனக்கு நிறைவான நிம்மதியான வாழ்க்கையை தரப்போகிறேன்